Hi guys, welcome back to Aspiring Stars channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒப்பட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மைதா மாவு, உப்பு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சேர்த்திக்கிட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும்.
నువ్వు ముట్టి చూడు కన్నా, నూనె అద్ది నువ్వు ముట్టి చూడు, అప్పుడుదా తెలుసు.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியை விட்டு நல்லா பிசையணும் ஒரு 5 மினிட்ஸு.
నేను చూడేటప్పుడు చేతులు ముట్టి చూడు.
இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும்.
నూనె ఇందా చేయి పెట్టు. ఇది నీకు చెయ్యి అతకేలే.
மேலே வந்து கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் பூசிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க.
ముట్టు, బాగా ముట్టు చూడు ఎంత అని తెలుస్తుంది. చూస్తే తెలిసేది.
இந்த மாதிரி பாருங்கள், இப்படி ஸ்டிக்கியாக நல்லா இதாக வரணும்.
ఇంత ఉండాలి ఇంత.
இப்போ வந்து ஒரு ஆயிலில் ஒரு கிண்ணத்தில் ஆயில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து அதை ஊற வச்சிடணும். Half an hour to 1 hour வந்து நல்லா ஊறணும். இந்த ஆயில் இவ்வளோ ஆயில் போடணுமா அப்படின்னா அது அப்புறமா நம்ம வேறு
అంత
கடலைப்பருப்பா? துவரம் பருப்பு.
இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
தோரம்.
அந்த மாவு மட்டும் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இப்போ பூர்ணம் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்த்துட்ருக்கோம்.
தமிழில் போலியா?
தமிழில் கூட எல்லாம் ஒப்பாட்டு சொல்கிறாங்க.
ஒப்பட்டுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பூர்ணத்துக்கு வந்து துவரம் பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு. பாயில் ஆகுறப்போ அந்த துவரம் பருப்பை போடணும். தண்ணி வந்து அளவா?
திட்டமாக வைக்கலாம் பருப்புக்கு,
தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு அரை டம்ளர் போடுறோன்னா தண்ணி எவ்வளோ போடணும் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க தண்ணி.
திட்டமாக.
தண்ணியை வந்து அப்புறம் நம்ம வடிகட்டிடலாம். இப்போ வந்து பருப்பு நல்லா சாஃப்டாக வந்து வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்பப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தண்ணி மேலே எக்ஸ்ட்ரா பொங்கி வராமல் இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக ஆகக்கூடாது.
மீடியமாக இருக்கணும்.
ஆமாம்,
அது அந்த ஸ்டேஜ் வரப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இன்னும் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இங்கே பாருங்க, பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணால் அந்த மாதிரி கட் ஆகணும்.
கை இறங்கணும், கல் இது இறங்கணும். ஓகே,
இப்போ ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணும். தண்ணியை, அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாம அந்த தண்ணியில ரசம் வச்சீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும்.
ரசம் வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க ஒரு டம்ளர் பருப்பு போட்டீங்கன்னா 1.25 டம்ளர் வந்து வெல்லம் சேர்க்கணும். இப்போ தண்ணி வடிச்சு வச்சுட்டோம். நம்ம தண்ணி வடிச்சா அந்த சூடா இருக்கும் இல்லையா, அந்த டைம்லயே வந்து நம்ம வெல்லத்தை வந்து மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் நைஸா உடச்சிட்டு அதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தனியா சூடுலேயே வந்து அப்படியே கரைஞ்சி ரெண்டும் சேர்ந்து வந்துடும். மிக்ஸ் பண்ணிடணும்.
சூடிலே கிரைண்டருக்கு போடணும்.
இதே மாதிரி சூட்லேயே வந்து நம்ம இப்போ போட்டு இதை கிரைண்டரில் போட்டு அரைக்கணும்.
தேங்காய், ஏலக்காய்,
தேங்காய் ஏலக்காய் எல்லாம் சேர்க்கணுமாமா. எவ்வளோ பெரிய ப்ராசஸ் பாருங்கள். பாருங்க, இப்போ இதில் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
இருங்க,
பாருங்க, தேங்காய்.
நம்ம விருப்பம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ சூடாக இருக்கிறப்பவே வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கணும். அப்போ வந்து நல்லா நைஸாக வந்து அரைஞ்சிடும். இப்போ இதை அரைகிறப்ப வந்து அது கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. வெல்லம் ஏதாவது பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒப்பட் பேப்பர் அப்படின்ட்டு நம்ம ஆன்லைன் ஷாப்ஸ்லேயும் கிடைக்குது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து அவ்வளோவா ஒட்டாது, ஈஸியாக வந்து நம்ம செய்யலாம். இது மேலே இந்த மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு உருண்டை எடுத்துட்டு அதுக்குள்ளே அந்த பூரணம் வச்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம தட்டிகிட்டே வரணும். மெதுவாக தட்டிகிட்டே வந்தோன்னா நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிடும் நம்மளுக்கு. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் பூசிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிகிட்டே எப்படி போடுறதுன்னு பாருங்கள்.
I think இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.